அட்டமத்து சனி ரொம்பவே படாத பாடு படுத்திடும், நிம்மதியெல்லாம் பண்ணிவிட்டு போயிடும்.
சிறைப்பட்ட பறவை மாதிரி நீங்கள் கூண்டுலேருந்து வெளியே வரீங்க. கொஞ்சம் நிதானமாக ஒரு யோசனை பண்ணிவிட்டு அப்புறம் உங்கள் சிறகு விரிங்க.
கன்னியாகுமரிக்கு பக்கத்தில் ஒரு பத்ரகாளியம்மன் கோயில் இருக்குது. இந்த ராசிக்காரர்கள் அங்கே போய் கும்பிட்டா சனியுடைய சாபமும் நீங்கிரும், தோஷமும் நீங்கிரும்.
இப்போ ஏதாவது ஒரு லேண்டில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. ஸோ அது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டு அதுலேருந்து ப்ராஃபிட் பார்க்கணும்.
நண்பர்கள்னால சரியான மோசமான வாழ்வு, நிறைய கஷ்டம், தேவையில்லாத அவமானம், சிக்கல்கள்.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். பொதுவா ஒவ்வொரு வருடப்பிறப்பின் போதும் பலருக்கும் இந்த வருடமாவது நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் ஏற்படாதா, இந்த வருடமாவது நம்ம நினைச்ச விஷயங்கள் நமக்கு நடக்காதா அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த வகையில இந்த தமிழ் வருட பிறப்பு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம பஞ்சபூதங்கள் தொடர்பான நிகழ்வுகள் என்ன மாதிரி இந்த தமிழ் வருட பிறப்புல நிகழப்போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும் ஐந்து பிரபல ஜோதிடர்கள் நம்முடைய இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க.
கடகம் ராசி நேயர்களே, இந்த கடகராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த தமிழ் வருடம் விசுவாவசு வருடத்தில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். இந்த பன்னிரெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக எனக்கு கழுத்து வலிக்கு, முதுகு வலிக்கு, தலை வலிக்கு, வயிற்று வலிக்கு, கால் வலிக்கு இப்படின்னு கடந்த அட்டமத்து சனியில் ஏராளமான மனசை கெடுத்து, உடம்பை கெடுத்து, உடம்பு கெட்டு போச்சு, வயசாகி போச்சு, இனி என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது இப்படி என்று மனக்குமுறலில் இருந்தவர்களுக்கெல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் செலவு செய்தாவது உடம்பை சரி பண்ணிக்கிறது, உடம்பு மேலே கான்ஃபிடென்ட் வைக்கிறது, உள்ள தூய்மையோடு உடல் நல்லா வச்சுக்கிட்டு சந்தோஷமாக சாப்பிட்டு மகிழ்ந்து தூங்கி எந்திரிச்சு இப்படிப்பட்ட உங்கள் பாதையில் இருக்கக்கூடிய தடைகளும் தாமதங்களும் அல்லது உங்கள் பாதையில் இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் தீருகின்ற வாய்ப்பாக இந்த வ வருஷம் என்பது இந்த விசுவாவசு வருஷம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் குரு பன்னிரெண்டாம் இடத்துக்கு வருகிறார். ஒரு மனிதன் நன்றாக தூங்க வேண்டும், சாப்பிடணும், என்ஜாய் பண்ணணும், சுகபோகமாக இருக்கணும், அந்தந்த வயதுகளுக்கு தகுந்தபடி மனப்பூர்வமாக வாழ வேண்டும் என்றால் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்திற்கு வர வேண்டியது அவசியம். அயன சயன புகழ் போக பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அந்த பன்னிரெண்டாம் இடத்திலே வியாழகிரகம் அமர்கிற போது யார் வாயிலையும் விழுந்துடாம, தப்பு பண்ணாம, யாருக்கும் பாரமாக இல்லாமல், ரொம்ப போய் புலம்பி தள்ளி உடம்பை கெடுத்துக்காம, நியாயமான தர்மமான முறைகளில் உடல்நிலைகளை பாதுகாத்து வைத்து கொண்டு தூங்கி எந்திரிச்சு சாப்பிட்டு மகிழுகிற அளவிற்கு வாழ்க்கை மிக தெம்பாக செல்லுகின்ற காட்சிகளை இந்த வருடம் விசுவாவசு வருடத்தில் கடகராசிக்காரங்க பார்க்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒன்பதுல சனி இருக்கிறார். இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறது இது எப்படி ஒப்பிட்டு பார்க்கணும்னா, எட்டாம் இடத்தில் இருந்த அட்டமத்து சனியை விட ஒன்பதாம் இடத்து சனி பெஸ்ட்டு. அகப்பட்டவனுக்கு அட்டமத்து சனின்னு சொல்லுவாங்க. அது என்ன அகப்பட்டுறதுன்னு கேட்டிங்கன்னா, அகம் பட்டு போனவனுக்கு அட்டமத்து சனியில் பிக்கல் பிடுங்கல் நிறையா. ஏற்கனவே உடம்பு கெட்டு போச்சு, வயசாகி போச்சு, உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தவர்களுக்கு அட்டமத்து சனி ரொம்பவே படாத பாடு படுத்திடும், நிம்மதியெல்லாம் பண்ணிவிட்டு போயிடும். பெத்த பிள்ளைங்க மதிக்கலை சார், பெத்த பிள்ளைங்க நம்ம சொன்னபடி கேட்கல, என்னன்னு கேட்கல, நம்ம போய் என்னதான் பேசுறது அவங்கக்கிட்ட, நம்ம தானே வளர்த்தோம் பெத்தோம் எல்லாம் பண்ணணும், இப்படியெல்லாம் புலம்பி தள்ளுகின்ற அளவிற்கு இருந்த காலச்சூழல் மாற்றமடைந்து இப்போ ஒரு நிதானமாக எல்லாரும் உங்களை மதிக்கிறாங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு புரியுது விஷயம். இப்படிப்பட்ட ஒரு சூழலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்புகள் எல்லாம் உண்டு. சரி, வேலைக்கு போகிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடமாற்றங்கள் தவிர்க்க முடியாதது. இப்போ இருக்கிற கம்பெனியை விட்டுட்டு புது கம்பெனிக்கு போகலாம், இப்போ இருக்கிற பிஸ்னஸை விட்டுட்டு புதுசாக பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை புதிய இடங்களுக்கு சென்று தொழில் துவங்கலாம், இல்லை யாரென்று தெரியாதவர்களோடு இணைந்து கொண்டு தொழில் துவங்கலாம். இப்படி நிறைய மாற்றங்களை இந்த சனி மாற்றம் ஏற்பட்ட பிற்பாடு ஒன்பதில் சனி, பன்னிரெண்டாம் இடத்துல குரு, இரண்டாம் இடத்தில் கேது அமர்ந்திருக்கிறார், எட்டாம் இடத்திற்கு ராகு செல்லுகிறார். இந்த கிரக சஞ்சாரங்களை பொறுத்தளவு நீங்கள் உள்ள உறுதியோடு, மன உறுதியோடு, உடல் உறுதி உறுதியோடு பாடுபடுவதற்கு தேவைப்படுகின்ற அத்தனையும் இந்த அமைப்புகளில் கூடி வருதுன்னு அர்த்தம். இந்த கடகராசிக்காரங்க போன வருஷத்தோடு ஒப்பிட்டு பார்த்தால் இந்த வருடம் மிகச்சிறப்பாக இருக்கும். எப்படி? பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து பார்ப்பது, வீட்டுக்குள்ள சுப செய்திகள் சுபகாரியங்கள் பண்ணுவது, பேரம்பேத்திகளை பார்க்கறது, புதிய புதிய அனுபவங்கள், புதிய வீடு வாங்குறது, கார் வாங்குறது, காரை விற்றுட்டு புது காருக்கு போகிறது, பழைய வீடை விட்டு புது வீடு வாங்குறது, இப்படிப்பட்ட உங்கள் நிலைகளை மாற்றிக்கொள்ளுகின்ற உயர்ச்சி உயர்த்தி கொள்ளுகின்ற இந்த வாய்ப்புகள் எல்லாம் கூட இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருஷத்தில் இருக்கிறத கட்டாயம் நீங்கள் பார்க்கலாம். இதில் என்ன கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த அரசாங்க பதவிகளில் வேலை பார்க்குறவங்க, பெரிய கார்ப்பரேட்டில் மேனேஜர் லெவலில் சிஇஓ லெவலில் வேலை பார்க்குறவங்க படிக்காத பேப்பரில் கையெழுத்து போடக்கூடாது, தெரியாதவரிடம் வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடாது, தெரிந்தவர்களிடம் கூட வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம், முடிந்தால் செய்கிறேன் என்று சொல்லுவது சிறப்பாக இருக்கும். இவைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்னும் ஒன்று, ஒன்பதில் சனி இருப்பது என்பது பெண்களாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஏதாவது எதை கலட்டி எங்கே வைக்கிறோம், என்ன பண்ணுறோம் இப்படிங்கிறதெல்லாம் கவனமாக வைக்கணும். திருடு பயம் இல்லாமல் பார்த்து கொள்ளணும். ஏதாவது நீங்களே திருடுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்துடும். இதையெல்லாம் கொஞ்சம் கட்டுக்கோப்பாக வச்சுக்க வேண்டியது கட்டாயம். இப்படி பல கோணங்களில் பார்க்குற போது கடகராசியில் பிறந்தவங்களை அநேகம் பேர் இந்த வருஷத்தில் பார்த்தா உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ளுகின்ற, உங்களுடைய வளமான எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ளுகின்ற, உங்களுக்குள்ளே நீங்கள் ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்த்து குடும்பத்தோட சந்தோஷமாக குதூகூலமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய பாதைகள் எல்லாம் இந்த வருஷம் பார்க்கலாம். ஆனாலும் கூட ஒரு எழுபது சதவிகிதம் தான் இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு முப்பது சதவிகிதம் ஏற்றத்தாழ்வாகத்தான் தெரியும். இதை உங்களால் சமாளிக்க முடியும். பக்கத்தில் இருக்கக்கூடிய சித்தர் ஆலயங்களுக்கு சென்று வாருங்கள். ஜீவசமாதிகளுக்கு சென்று பௌர்ணமி அமாவாசைகளில் போய் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து தவம் பண்ணிட்டு வாங்க.
நிச்சயமாக அந்த முப்பது வருஷத்தை சமாளிச்சுட்டு முப்பது பர்சன்டேஜ் சமாளிச்சுட்டு போகிற அளவுக்கு உங்களுக்கு தெம்பு தைரியத்தை அந்த அருளாசியோடு காலத்தை கழிக்கலாம்.
கடகராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு எப்படி இருக்க போகுது?
அவங்க எல்லாருமே ஒரே குஷியாக இருக்காங்க. அஷ்டம சனி முடிஞ்சு போயிடுச்சு.
ம்.
சார், என்னுடைய அன்பு நேயர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். எல்லா யூடியூப்லேயும் எல்லா டிவிலையும் சொல்லிட்டாங்க அஷ்டம சனி விலகிடுச்சு. அது ஒரு பஞ்சாயத்தே நடந்து கூட இருபத்தொன்பதாம் தேதி முடிஞ்சிருச்சுன்னு நம்ம சொல்லிட்டோம்.
ஆமா. ம்.
உண்மைதான். ஆனால் மழை விட்டது தூவானம் இல்லை.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா சனீஸ்வரர் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு போயிடுறார். ஆனால் உங்களுக்கு எட்டாம் வீட்டில் ராகு வர்றார். பிரச்சனைகள் வேற மாதிரி வரும், பிரச்சனைகள் வேற உருவில் வரும். மிக கவனமாக இருக்கணும். வேற்று மொழி இனத்தவர்களால் நமக்கு பிரச்சனை வரும். அது நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னாலே மலை போல வர பிரச்சனைகள் பனி போல தீரும். நீங்கள் நீண்ட நாளாக வீசா கேட்டது இப்போ வந்துடும். வெளிநாட்டில் படிக்க போகிறாங்க இல்லைங்களா, அவங்க எதிர்பார்த்தது ஸ்காலர்ஷிப் வந்துடும்.
ம். ம்.
அதே மாதிரி வெளிநாட்டில் நல்ல யூனிவர்சிட்டிக்காக நான் காத்துட்டு இருந்தேன் சார், அந்த யூனிவர்சிட்டியில் இந்த வருஷம் வருமானம் வரும். பெண்களுக்கு திருமண வாழ்க்கை இது வரைக்கும் தட்டி போச்சு. ஊர் விட்டு ஊர் போக போகிறேன், என் கணவருடைய விசாவில் போயிட்டு நான் அங்கே போய் இருக்கலாமா? கிடைக்கும். குழந்தை பாக்கியம் உண்டு. அதே மாதிரி வீடு கட்டுறது, வாகனங்கள் வாங்குறது, சுப செலவு, சுப விரயம், கடன் தீரும்.
ம்.
பழைய கடன் தீந்துரும். ஆனால் நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, புது கடன் வந்துடும். ஆனால் புது கடன் வந்ததுக்கான அர்த்தங்கள் வேறு. சொத்து சேர்றது, நகை வாங்குறது, திருமணத்துக்கு செலவு பண்ணுறது, பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணுறது அப்படின்னு இப்படி போகும். அந்த பழைய கடன் வேற, புதிய கடன் வேற. தாராளமாக புதிய கடன் பட்டாலும் இது நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை தரக்கூடிய காலமாக இருக்கும். சிறைப்பட்ட பறவை மாதிரி நீங்கள் கூண்டுல இருந்து வெளியே வரீங்க. ரொம்ப வேகமாக பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. கொஞ்சம் நிதானமாக ஒரு யோசனை பண்ணிட்டு அப்புறம் உங்கள் சிறகு விரிங்க, அற்புதமாக பறக்கலாம். நிதானமும் சிறந்த முடிவும் எடுத்தால் கடகராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலம். வாழ்க வளமுடன். All the best.
கடகராசிக்காரர்கள், அது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கடகராசிக்கு தனது புத்தி இன்னும் முடியலை. இன்னும் ஒன்னே கால ஆண்டுக்கு சனியுடைய ஆதிக்கம் இருக்குது. ஜென்மத்தில் சனி இருக்காரு, அஷ்டமாதி தசைன்னு பேர். கடகராசியில் இருக்கக்கூடிய ஆய நட்சத்திரத்துக்காரங்களும் பூச நட்சத்திரத்துக்காரங்களும் தவறாமல் இந்த ராசிக்காரர்களுக்கு தேவையான அனுகூலத்தை நீங்கள் பெற வேண்டுமாயின் கன்னியாகுமரிக்கு பக்கத்தில் ஒரு பத்ரகாளியம்மன் கோயில் இருக்குது. ஐம்பத்தோரு அச்சர சக்தி பீடங்களில் முதுகுத்தண்டு விழுந்த இடம். இந்த ராசிக்காரர்கள் அங்கே போய் கும்பிட்டா சனியுடைய சாபமும் நீங்கிரும், தோஷமும் நீங்கிரும். இந்த ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நன்மைகள் பயக்குமோ அத்தனை படிக்கணும். மேல் படிப்பு நீங்கள் படிக்கலாம். குறிப்பாக வக்கீல் வேலை செய்வங்க ஜட்ஜுக்கு எழுதலாம். டாக்டராக இருக்கிறவங்க அதனோட கூடுதலுக்கு கொண்டு போகணுங்கிற விதி இருக்குது. வருகிற சித்திரை இருபதுக்கு மேலே உங்க உங்களுடைய ராசிக்கு சில மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கலாம்ங்கிறது அகத்திய பெருமானுடைய ஜீவநாடியினுடைய பலனை கொண்டு கொண்டு சொல்லிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் நமஸ்காரம் பண்ணுங்க. ரொம்ப சிறப்பான கோயில்.
ஸோ கடகராசி உங்களுக்கான கார்ட்ஸ்.
கடகராசி இந்த வருடம் வந்து அவங்களுக்கு மன ரீதியாக ரொம்ப சந்தோஷமாக உற்சாகமாக இருக்கும். ஸோ இதில் சில பேருக்கு வந்து அந்த குழந்தைக்காக வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இது வந்து இருக்கும். ஸோ வெளிநாடு வெளியூர் சார்ந்த ஒரு வேலை வாய்ப்புகள், ஒரு தொழில் வாய்ப்புகள், அதை சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு வந்து கை கூடும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த வருடம் அவங்களுக்கு ஒரு கம்ப்ளீஷன் கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கும். அது ஃபேமிலி லைஃப்லையாக இருக்கட்டும், இல்லை ரிலேஷன்ஷிப் லைஃப்லையாக இருக்கட்டும், இல்லைனா வேலை தொழில் சார்ந்த லைஃப்லையாக இருக்கட்டும். ஸோ பட் அவங்களுக்கு ஒரு கம்ப்ளீஷன் வந்து கிடைக்கும். ஸோ ஏதாவது இழுபறியாக இருந்த விஷயங்கள் கூட ஒரு முடிவுக்கு வந்து வரும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா யூனிவர்ஸும் சரி, அவங்க வணங்குற தெய்வங்களும் சரி, அவங்களுக்கு ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இது வந்து இருக்க போகுது. எஸ்பெஷலி குழந்தைக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு குட் நியூஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. உறவுகள் எதுனா விரிசல் இருக்குன்னா அது வந்து சரியாகும், உறவுகள் எல்லாம் ஒன்று சேருவாங்க அப்படின்னு இருக்குது. வெளியூர்லேருந்து வெளிநாடுகள்லேருந்து அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு ஏதாவது ஒரு குட் நியூஸ் அதெல்லாம் அவங்களுக்கு வந்து இந்த வருடத்தில் வந்து வர இருக்கு. ஸோ இவங்களும் எது செஞ்சாலும் முழு மனதோட முழுமையாக செய்யணும், பாதியிலே அரைகுறையாக விட்டுட்டு போகக்கூடாது எந்த ஒரு காரியம் எடுத்தாலும். ஸோ அதை மட்டும் அவங்க ஃபோக்கஸ் பண்ணணும்.
பஞ்சபூதங்கள் சார்ந்த எந்த துறைகள் இவங்க தேர்ந்தெடுக்கலாம்?
ஸோ இவங்க வந்து பஞ்சபூதம் சார்ந்த துறைகளில், நிலம் சார்ந்த துறைகளில் வந்து அவங்க ஈடுபடலாம். பட் அது எதாக இருந்தாலும் பொறுமையாக இருக்கணும். இப்போ ஏதாவது ஒரு லேண்டில் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க, ஸோ அது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக போட்டு அதுலேருந்து ப்ராஃபிட் பார்க்கணும்னு பார்க்குறாங்க. அது ஒரு பெரிய ஆர்கனைசேஷனாக இருக்கலாம், இல்லை ப்ரைவேட்டாக இருக்கட்டும். ஸோ எதுவாக இருந்தாலும் பண்ணலாம். ஆனால் ரொம்ப ரொம்ப தெளிவாக பொறுமையாக இருக்கணும். மற்றவங்க சொல்கிறாங்கன்றதுக்காக உடனே அதை செய்யக்கூடாது. இவங்களுடைய அனுபவம் இருக்கும், இவங்களுடைய ஒரு இன்ட்யூஷன் இருக்கும். ஸோ அது வந்து சில கைட் பண்ணும், அவங்கள அனல் அனலைஸ் பண்ணணும். இது இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணால் என்ன ஆகும், இது நம்மளுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்னு முழு அனலைசேஷனுக்கு அடுத்து தான் அவங்க எதாக இருந்தாலும் அந்த விஷயங்களை கையாளணும், ஸ்டார்ட் பண்ணணும். பட் பொறுமையாக இருந்து பண்ணலாம், அவசரமே கிடையாது. நிலம் சார்ந்த விஷயங்கள்ல ஆல்ரெடி அவங்களுக்கு பிளானிங்ஸ் இருக்குன்னா பண்ணலாம். எல்லாமே ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கப்புறம் பொறுமையாக இருந்து பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும்.
கடகராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், எதுல கவனமா இருக்கணும்?
வடிவேல் காமெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா எங்கள் தலைவன் ரொம்ப பிடிக்கும் எனக்கு ஆக்சுவலாக வடிவேல். அதாவது ரங்காராவ்னு ஒரு ஆக்டர்.
ம்
அவர் என்ன பண்ணுவார்னா, அவருக்கு ஒரு பிரச்சனை, டிப்பிக்கல் பிரச்சனை, ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா அவர் கழுத்தை கடிச்சிருவார். சரியா? அதனால் வடிவேல் என்ன பண்ணுவார்னா, அவர் தலையில் இப்படி கை வச்சுப்பார், அப்படியே கூட்டின்னு போயிட்டே இருப்பார்.
ம்
என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, நம்ம தலைவர் இப்படியே சுற்றிட்டே இருக்காரு, எப்போ வந்து வெளியே விடுவான்னு தெரியலையே அப்படின்னு கஷ்டத்தில் உட்காந்துருக்கு. டக்குன்னு ஒரு ஆளை கிடச்சோடனே நம்ம ஒரு நிமிஷம் தலை மட்டும் புடியேன் அப்படின்னு சொன்னோன்னா அவன் கையில் வச்சிருவான். கையை பிடிச்சோடனே தலையை வச்சு கையை வச்சோடனே இந்த கழுத்துலேருந்து டிஸ்டர்பன்ஸ் கிடையாது, அந்த கழுத்தை போய் பிடிக்க ஆரம்பிச்சிருவார் ரங்காராவ், கடிக்க ஆரம்பிச்சிருவார்.
ம்
இந்த மாதிரி ஒரு காமெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அஷ்டம சனிங்கிறது ரங்காராவ், புரியுதா? அஷ்டம சனி லாஸ்ட் ரெண்டரை வருஷமா படாத பாடு.
நரகம், நண்பர்கள்னால சரியான மோசமான வாழ்வு, நிறைய கஷ்டம், தேவையில்லாத அவமானம், சிக்கல்கள். நம்ம ஸ்ட்ரெயிட்டாக இருந்தாலும் ஆப்போசிட்டில் கரெக்டாக இருக்க மாட்டாங்க. நல்லா தான் நான் போகிறேங்க, நாற்பது கிலோமீட்டர் தான் வண்டி போனேங்க, வந்து இடித்தவன் பார்த்தீங்கன்னா என் டயரை காலி பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே ஆப்போசிட்டாக நிறைய கஷ்டம், தூக்கம் இல்லாமல் அவமானப்படுறது, கெட்ட பேர் வர்றது.
ஆமா.
இன்னொன்று சில விஷயங்கள்லாம் ரிலேஷன்ஷிப்லாம் சொல்லவே முடியாது, தாறுமாறாக போய் தக்காளி சோறே ஆயிருக்கும் ஆக்சுவலாக சொன்னேன். அந்தளவுக்கு கடகம் வந்து situation was bad indeed last one half years.
ம்.
But என்னென்னா இந்த ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு இப்போ சனி போகிறான். பாக்கியஸ்தானத்துக்கு சனி போகும் பொழுது பல நல்ல காரியங்கள் நடக்குங்கிறது உண்மையாக சொல்லலாம். ஏன்னா இந்த டைம் பீரியடில் பார்த்தீங்கன்னா இந்த சனி எப்பெல்லாம் பாக்கியஸ்தானத்துக்கு போகிறானோ அப்போல்லாம் வீட்டில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்.
ம்.
முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய தர்ப்பணங்கள், திதி, சார்த்தம், இந்த மாதிரி விஷயங்கள், முன்னோர்களுக்கான வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு நமக்கு பெரிய அளவுக்கு ஒரு சந்தோஷத்தையும் திருப்தியும் ஆசீர்வாதமும் கொடுக்கும். அதனால உங்க வீட்டில் குழந்தை பிராப்தம் ஏற்படும், அதனால உங்களுக்கு கல்யாணம் ஏற்படும்.
ம்.
காதல் திருமணங்கள் நிறையா விடுபட்டு போயிருக்கு, அதெல்லாம் ஒன்று சேரக்கூடிய பிராப்தம், மறுமணம் நடக்கக்கூடிய ஒரு பிராப்தம்.
ம்.
நம்ம உணர்ச்சியை புரிஞ்சிக்க முடியாம வீட்டில் பெரியவங்க நமக்கு எகென்ஸ்டாக இருந்திருப்பாங்க, அது எல்லாமே இப்போ ரெடி ஆகும் ஒன்று.
ம்.
அதே மாதிரி அவங்க ஹெல்த் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டிய நிலைமை. ரெண்டாவது, விரயஸ்தானத்துக்கு குரு வரப்போறார். விரயஸ்தானத்துக்கு குரு வந்தார் அப்படின்னாவே சுப விரயங்கள் ஏற்படும்.
ம்.
இப்போ மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும், எனக்குன்னு மாட்டல் எடுக்கணும், இல்லை நகை எடுக்கணும், அதுக்கான செலவு, இல்லை பயணம் வேற ஊருக்கு போய் நம்ம ஒரு பையனை போய் சேர்க்கணும், என் தம்பிக்காக ஒரு இடத்துக்கு போகணும், என் தங்கைக்காக சில இடங்களுக்கு போகணும், அவங்க படிப்புக்காக சில செலவுகள், இந்த மாதிரி மாற்றங்கள், இந்த மாதிரி செலவுகள்லாம் கண்டிப்பாக இப்போ நடக்கும்.
ம். ம்.
அதாவது சுப செலவுகள் நிறைய நடக்கும்னு ஓப்பனாகவே சொல்லலாம்.
ம். ம்.
ரெண்டாவது, யாரெல்லாம் மேல் தளத்தில் இருக்காங்களோ அவங்களாம் கீழ் தளத்துக்கு வந்துடுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஃப்ளாட்டு.
ம்.
இந்த ஃப்ளாட்டில் உட்காந்துருக்க ஆள் டக்குன்னு அப்படின்னா வந்து கீழே கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்துடுவாங்க. அது ஒரு பெரிய சந்தோஷம். ரெண்டாவது, இந்த குரு பார்வைப்படுற ஒரு யோகம் இருக்கிறதுனால வீடு அமையும்.
ம்.
நிறைய பேருக்கு சூப்பராக லக்ஸுரியாக இருக்கக்கூடிய அருமையான இந்த பிஸ்னஸ் கார்னர், அதாவது ஒரு காம்ப்ளெக்ஸ் பக்கத்தில் வீடு அமையிறது, தொழில் நிறுவனங்கள் பக்கத்தில் ஒரு அமையிறது, அதே மாதிரி வியாபார சந்தை பக்கத்தில் ஒரு அருமையான வீடு அமையிறது.
ம்.
மனசு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம், அந்த மனசு தான் இப்போ செட்ரேட் ஆகும், மனசு சந்தோஷப்படும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிக்கலாம். அதே மாதிரி தாயுடன் இருக்கக்கூடிய அந்த எதிர்ப்பு அதெல்லாம் இப்போ சரியாயிடும். அதனால அம்மாவை பார்த்தோன்னா கட்டி பிடிச்சி அம்மா நமஸ்காரம் பண்ணி வணக்கணும் அப்படின்னு தோணும். அந்த இணைவு கொடுத்துரும், அந்த பாசத்தை கொடுக்கும். இது வரைக்கும் எல்லாமே எகென்ஸ்ட் தான், தலை கீழே நின்றுருப்பாங்க. பார்த்தோன்னே சீமாட்டர்கள் அடிப்பாங்க சொல்ல மாதிரி இப்போ ராமருடைய காமெடி ஒன்று பாருங்களேன் விஜய் டிவியில், அந்த கிழிச்ச நீ வந்து பண்ண அப்படின்னு அந்த மாதிரி சீவக்கட்டை எடுத்து அடிக்கிற நிலைமையில் இருக்கும்போது இப்போ அந்த சீவக்கட்டையை தூக்கி வீசிட்டு வாமான்னு சொல்லி கையார ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷமான விஷயங்கள் கண்டிப்பாக கடகத்துக்கு ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூட இருக்கிறவனே துரோகம் பண்ணுவான். இப்போ அந்த துரோகங்கள்லாம் கண்டிப்பாக கட் ஆகிடும். ஸோ நல்ல ஒரு இணக்கம் சந்தோஷங்கிறது கண்டிப்பாக உருவாகும். கடன் கண்டிப்பாக தீரும். அதே மாதிரி எஜுகேஷன் லோன் வாங்கியிருந்தாங்கன்னா அந்த எஜுகேஷன் லோனும் க்ளோஸ் பண்ணக்கூடிய டைம் வந்தாச்சு. இப்போ டைம் பீரியடுக்கு செட் ஆகும். இது எல்லாத்தோட ஹைலைட் என்ன தெரியுமா? எதிர்பாராத பணம் வர்றது.
ம்.
அஷ்டமஸ்தானத்துக்கு டைரெக்டாக குரு பார்வை விடுகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இன்சூரன்ஸ் மூலியமாக பணம், எப்போவோ சேர்த்து வச்ச பணம், அரியர் பணம், பிஎஃப் பணம், கிராஜுவிட்டி பணம், இந்த மாதிரி பணம் எல்லாம் வந்து வரக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்குது. எதிர்பாராத செய்திருக்கக்கூடிய அசிங்க அவமானங்கள் கூட இப்போ அந்த காலகட்டத்தில் யாராக இருந்தாலும் அவன் அப்படி தான் பண்ணுவான்டா, அந்த சுச்சுவேஷனுக்கான கைதி தான் அவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ரஸ்ட்டு, ஒரு பில்டப் ஆகும்.
ம்
இதெல்லாம் வந்து கடகத்துக்கு ஒரு சரியான ஒரு ஏற்றம். என்னதான் இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு தடவையாவது அயோத்தியா ராமனை போய் பார்த்துட்டு வர்றது, இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரி காத்த ராமனை பார்க்கறது.
ம்
மதுரா நகரில் இருக்குமா, எவ்வளோ பெரிய சன்னிதானம் தெரியுமா, எவ்வளோ சாங்கியத்தையும் இருக்கக்கூடிய இடம் தெரியுமா அது. அதனால் அந்த ராமனை போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது கடகராசி நண்பர்களுக்கு உண்மையாகவே லைஃப் சேஞ்ச் ஆகும். எண்பத்தி அஞ்சு சதவீதம் லைஃப் சேஞ்ச் ஆகும்னா you have to believe me. Vishwavasu ஆண்டு அந்த அளவுக்கு நல்லா இருக்கும் அவங்க அத்தனை பேருக்கு.
ஓகே சார், இவங்களுக்கான பஞ்சபூதம் சார்ந்த துறைகள் எது?
இவங்க அக்னி சம்மந்தப்பட்ட எந்த வேலையும் எடுத்து பண்ணாங்களும் சூப்பராக இருக்கும்.
ம்
எனி கைண்ட் பாய்லர் மேனுஃபேக்சரிங் இல்லை ஸ்டீம் இன்ஜினியரிங், அந்த அக்னி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எது பண்ணாலும் பெரிய அளவுக்கு சக்ஸஸ் கொடுக்குமா.
நன்றி சார்.
Thank you, வணக்கம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.